வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் வந்து எந்த புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கதைகளின் கதை சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து எழுதியது. இதுக்கு முன்னாடியிலே வந்து நம்ம எழுத்தாளர் பற்றியுமே இந்த புத்தகத்தை பற்றியுமே சொல்லிட்டோம். இதில் வந்து ஒரு 12 கட்டுரைகள் இருக்கும். ஒரு ஒரு வீடியோவில் வந்து ஒரு ஒரு கட்டுரைகளாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க வரலாற்று நிகழ்வுகள் சார்ந்த கட்டுரைகள் இது எல்லாமே வந்து ஃபஸ்ட்டு கட்டுரையை வந்து வளரி அப்படின்ற ஒரு ஆயுதத்தை பற்றி, அது வந்து தமிழர்கள் எந்த டைமில் வந்து யூஸ் பண்ணாங்க, அந்த 1017-18ஆம் நூற்றாண்டில் வந்து யூஸ் பண்ணது. அப்புறம் கிழக்கிந்திய கம்பெனி வந்து அதை வந்து தடை சட்டம் பண்ணி அதை எல்லாத்தையுமே வந்து பறிமுதல் பண்ணது. அதுக்கப்புறம் எழுத்தாளர் அவர்கள் வந்து அதை தேடி போகிறப்ப மதுரையில் வந்து பட்டசாமி கோயில் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப அங்கே வந்து வளரிகள் அவ்வளோ இருந்துச்சு அப்படின்றத வந்து முழுக்க முழுக்க வந்து அந்த வளரியை பற்றியும் அந்த ஆயுதத்தை பற்றியும் அது ஒரு வீரத்திற்கான அடையாளம் பற்றியும் அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணி அந்த ஆங்கிலேயர்களை வந்து எதிர்த்தோம், எப்படி வந்து அது கழுத்தை சீவிட்டு போகிற மாதிரி அந்த அளவுக்கு ரெடி பண்ணாங்க. அதாவது ரொம்ப எடை அதிகமாக இருக்கக்கூடாது, ரொம்ப எடை கம்மியாகவும் இருக்கக்கூடாது. அதிகமாக எடை இருந்தால் தூரத்தில் போய் தாக்காது, கம்மியாக எடை இருந்தால் அந்த தாக்குற சக்தியுமே வந்து குறைவாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த வளரியை பற்றி முழுக்க முழுக்க இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம பார்த்தோம் முதல் கட்டுரையில். ஸோ இந்த எழுத்தாளர் சு.வெங்கடேசன் அவர்கள் வந்து கவிதை நூல்கள் எழுதியிருக்காரு, ஆய்வு நூல்கள் எழுதியிருக்காரு, 2 நாவல்கள் எழுதியிருக்காரு. அதுமாதிரி அவரோட முதல் நாவல் காவல் கோட்டம் அப்படின்றதுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடைச்சிருக்கு. எழுத்தாளர்கள்லேயே வந்து முதல் நாவலுக்கே வந்து சாகித்ய அகாடமி விருது வாங்கின முதல் எழுத்தாளர் வந்து சு.வெங்கடேசன் அவர்கள் தான். நான் எதுக்கு மறுபடியும் பார்க்குறேன்னா வந்து பேரை மாற்றி சொல்லிடக்கூடாது அப்படின்றதுக்காக. ஏன்னா இந்த சேனலில் வந்து எஸ் ராமகிருஷ்ணன் புத்தகமாக வந்து நான் நிறைய போட்டுட்ருக்கனால எனக்கு டக்குன்னு எஸ் ராமகிருஷ்ணன் அவரோட பேரே வந்துடுது, அதனால தான். ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் வீடியோவில் வந்து நம்ம வளரி அப்படின்றத முழுக்க முழுக்க பார்த்தோம். இதுதான் அந்த பட்டசாமி கோயில், அதில் உள்ள வளரிகள் எல்லாமே வந்து இதில் இருக்கும். இதில் வந்து படங்களுமே வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம மொதல் இதிலே வந்து சொல்லியிருந்தோம். அவரோட பேர் நான் இன்னொரு வாட்டி மென்ஷன் பண்ணிடுறேன். இதில் வந்து வரைபடங்கள் வரைஞ்சிருக்காரு கோ ராமமூர்த்தி அவர்கள். அவரோட வரைபடங்கள் எல்லாமே வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ நம்ம போகிற போக்கிரி அப்படின்ற ஒரு பார்ட்டில் கூட இங்கே பாருங்கள், இந்த வரைபடங்கள் அவர் தான் வந்து வரைஞ்சிருக்காரு. அவரும் அருமையாக இருக்குது அந்த வரைபடங்கள். அந்த புத்தகத்தோட தாழ்மை வந்து நல்லா இருக்குது. விகடன் பிரசுரம் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த புத்தகத்தை பற்றி பின்னாடி என்ன சொல்கிறாங்க முன்னுரையை மட்டும் நான் படிச்சுட்டு அந்த இன்றைக்கி என்ன சாப்டர் பார்க்க வந்தோமோ அதையுமே நான் சொல்லிடுறேன். கதைகளுக்கு பின்னால் இருக்கும் வரலாற்று குறிப்புகளையும் வரலாற்றுக்குள் செரிமானமாகி கிடக்கும் கதைகளையும் பற்றிய கட்டுரைகள் இவை. வரலாறு, சமூகவியல், மானிடவியல் கோணத்தில் கண்களை அகலச் செய்யும் ஆச்சரிய தகவல்கள் நிரம்பிய 12 கட்டுரைகள் இடம்பெற்ற இந்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு வரலாறு, சமூகவியல், மானிடவியல் அந்த கோணத்தில் வந்து நீங்கள் நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்து நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்குது. ஸோ அதை பற்றி உள்ள ஒரு 12 கட்டுரைகள் அப்படின்றாங்க. அதேமாதிரி முதல் கட்டுரை வந்து வளரி, அதை நம்ம பார்த்துட்டோம். இப்போ ரெண்டாவது வந்து போக்கிரி. இந்த போக்கிரின்ற பேர் வந்து நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா அதை பற்றி ஒன்று சொல்லியிருக்காங்க. இந்த போக்கிரின்ற பேருக்கு முன்னாடி ஒரு சமூக மக்கள் இருக்காங்க, அவங்கள வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து அடக்குமுறை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த போக்கிரி அப்படின்றத பற்றியே வந்து அழகாக விவரிச்சிருக்காங்க. இப்போ நம்ம வீட்லேயோ இல்லை நம்ம ஃப்ரெண்டுங்கள்லையோ வந்து போக்கிரித்தனம் பண்ணாத, அவங்க பசங்க வந்து போக்கிரி பசங்களோட சேர்ந்து வந்து கெட்ட விஷயமா பண்ணிக்கிட்டு இருக்கான், போக்கிரியோட சவகாசம் நமக்கு வேணாம், என்னடா நீ போக்கிரி பயலாவே இருக்க அப்படின்னு சொல்லி இந்த போக்கிரின்ற வார்த்தையை வந்து எப்போவுமே வந்து ஒரு கெட்டதுக்காக கெட்ட சவகாசத்துக்காக தான் பயன்படுத்துவாங்க. பட் ஆனால் அந்த போக்கிரிக்கு பின்னாடி வந்து ஒரு சமூகம், ஒரு இனமே வந்து அழிஞ்சு போன வரலாறு இருக்குது அந்த போக்கிரி அப்படின்றதுக்காகன்னு சொல்லிட்டு அந்த வரலாறை பற்றி தான் வந்து சொல்கிறாங்க. அதை வந்து நான் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வந்து நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வரலாற்றை வந்து நான் படித்தே காமிக்கிறேன். ஸோ போக்கிரித்தனம் பண்ணாத அப்படின்னு சொல்லி நம்மளை வந்து இந்த திட்டுறதுக்கு தான் வந்து இந்த வேர்டை யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து போக்கிரி ராஜா அப்படின்ற ரஜினி படம் வந்திருக்கு. அப்புறம் விஜய் அவர்கள் நடித்த, ரஜினி அவர்களும் விஜய் அவர்கள் நடித்த அந்த போக்கிரி அந்த படமுமே வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வந்துட்டு போக்கிரின்றது வந்து நமக்கு இப்படி தான் ஒரு கெட்டதை சொல்கிறதுக்கும் கெட்ட பசங்களை குறிக்கிறதுக்கும் அப்புறம் வந்து இந்த படங்கள் பேராக வந்திருக்கிறது தான் தெரியும். பட் ஆனால் அந்த போக்கிரி பின்னாடி வந்து ஒரு 17ஆம் 18ஆம் நூற்றாண்டில் வந்து ஒரு சமூகமே வந்து இருந்திருக்கான். ஆனால் அந்த சமூகத்தில் வந்து எத்தனை பேர் இருந்தாங்க அப்படின்றது வந்து இன்னும் அக்யூரேட்டாக தெரில. ஆனாலும் அந்த போக்கிரி அப்படின்றதுக்கு வந்து ஒரு சமூகமே இருந்திருக்கு அப்படின்றாங்க. எப்படின்னா அவங்க வந்து வெறும் நாடோடிகளாம். ஸோ நாடோடிகளாக வந்து இருந்துக்கிட்டே இருப்பாங்களா. அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட இடமோ ஒரு கரெக்டான ஒரு இருப்பிடமோ எதுவுமே இல்லையா. நாடோடிகளாக வந்து மாறிக்கிட்டே இருப்பாங்களாம், அதுக்கான வேலைகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்களாம். அதில் ஒரு சில பேர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு துணியை ஒரு கர்ச்சீஃபில் வந்து ஒரு கர்ச்சீஃப் மாதிரி ஒரு பெரிய துணியை வச்சுக்கிட்டு அதில் வந்து எண்டில் வந்து ஈய குண்டு, அந்த குண்டு மாதிரி ஒன்று கட்டிடுவாங்களாம். அவங்க என்ன பண்ணுவாங்களாம், வழிப்போக்கர்கள்லாம் வந்து வழிப்போக்கர்கள் யாரெல்லாம் பயணம் பண்ணுறாங்களோ அவங்கள அடித்து அவங்கள்ட்ட இருந்து கொள்ளடிக்கிறது, அவங்கள பணத்தை பிடுங்குறது, இதுதான் வந்து அவங்களோட வேலையாக. அதாவது நாடோடிகள் அலைஞ்ச எல்லாத்தையுமே அந்த மாதிரி பண்ண மாட்டாங்களாம். அதில் ஒரு சில பேர் வந்து பண்ணுவாங்களாம். அவங்கள தான் வந்து போக்கிரிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்களாம் வந்து மக்களோட மக்களாக இருப்பாங்களாம். இப்போ ஈட்டி கம்பு அதெல்லாம் வச்சுருந்து கொலை பண்ண போனாலோ இல்லை கொலை பண்ண போனாலோ ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இவங்க வந்து இவங்களில் சில பேர் வந்து மக்களோட மக்களாக இருப்பாங்க. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு சமூகத்திலேயோ இல்லை ஒரு மதத்திலேயோ அப்போ ஒரு கம்யூனிட்டிலேயோ நம்ம சும்மா வந்து ஒரு 10 பேர் தப்பு பண்ணால் மொத்த சமூகத்தையும் நீங்கள் வந்து அடையாளப்படுத்தாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான். கெட்டவர்கள் வந்து எல்லா சமூகத்துலேயுமே எல்லா மதத்துலேயுமே இருப்பாங்க. சும்மா ஒரு சமூகத்தில் வந்து ஒரு 10 பேர் கெட்டவங்க தான் மொத்த சமூகத்தையுமே நீங்கள் குறை சொல்லாதீங்க, அதையுமே வந்து இதில் வந்து சொல்ல வராங்க. ஸோ அந்த நாடோடிகள் சமூகத்தார் வந்து அந்த போக்கிரிகள்னு சொல்லி சொல்லுவாங்க. ஏன்னா வந்து அவங்க இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க, கொள்ளடிச்சிக்கிட்டே இருப்பாங்களாம். பிறப்பாலேயே வந்து அவங்க அந்த கொள்ளடிச்சிக்கிட்டே தான் இருப்பாங்களாம். பிறப்பால் அவர்கள் வந்து கொலைகாரர்கள், அந்த மாதிரி தான் ஒரு கொள்ளையடிக்கிறதுக்காகவே பிறந்தவங்க அப்படின்னு சொல்லி அவங்கள சொல்லிகிட்டே இருப்பாங்களாம். இவங்க வந்து மக்களோட மக்களாக இருக்கனால யாருக்குமே தெரியாதான். ஏன்னா இப்போ ஈட்டி கம்பு வச்சிருந்தா தெரியும், கையில் வந்து ஒரு கர்ச்சீஃப் மட்டும் வச்சுட்டு சுற்றிட்டே இருப்பாங்களாம். திடீர்னு யாராச்சும் போகிறப்ப அவங்க கட்டி மிக்க நேரம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கர்ச்சீஃபை வந்து இப்படி சுற்றி இப்படி போடுவாங்க கழுத்தில். ஸோ இந்த பக்கம் ஈய குண்டு வெயிட்டாக இருக்கனால இப்படி சுற்றி இப்படி வந்துருமா, அதை வச்சு ஒரு நெறி நெரிச்சா வந்து அந்த மூளைக்கு போகிற நரம்புல வந்து அதை அட்டாக் ஆகி டக்குன்னு வந்து ரொம்ப சுருண்டு விழுந்துருவாங்களா, கழுத்தையே வந்து நெரிச்சிருமா இந்த பக்கெட்டு. ஸோ அந்த மாதிரி வெறும் துணியை வச்சு அந்த ஒரு ஈய குண்டை வச்சே வந்து மக்களை துன்புறுத்தி இல்லை சில மக்களை கொலை பண்ணியே வந்து அந்த கொள்ளை அடிச்சுட்டு போவாங்களாம். அவங்களுக்கு என்ன இப்போ அவங்கள வந்து என்ன பண்ணாங்கன்னா, இவங்க பிரிட்டிஷ் பீரியட் என்ன பண்ணாங்கன்னா, இவங்கள நம்ம வந்து இப்படியே விட்டுட்டு இருந்தால் வந்து வளர்ந்துக்கிட்டே தான் இருப்பாங்க, இவங்களை கொல்லணும்னு சொல்லி மொத்த மக்களையுமே வந்து கொன்று குமிச்சாங்க அப்படின்றாங்க. அந்த அப்படி தான் வந்து அவங்கள தான் வந்து போக்கிரி, இந்த போக்கிரித்தனம் பண்ணுறவங்க அப்படின்னு சொல்லி அந்த பேர்ல தான் வந்துச்சான். இந்த திருடுறவங்க கொள்ளையடிக்கிறவங்க அந்த ஒரு கர்ச்சீஃபை வச்சு ஈய குண்டை வச்சு கழுத்தை நடிச்சு எல்லாம் பண்ணுறவங்கள தான் வந்து அந்த போக்கிரித்தனம் பண்ணுறவங்க அந்த மக்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களா. அவங்க நாடோடிகளாக வந்து இருந்துக்கிட்டே இருப்பாங்களாம். அதனால் வந்து யாரெல்லாம் வந்து பார்க்குறீங்களோ, யாரெல்லாம் நீங்கள் சந்தேகப்படுறீங்களோ, யாரெல்லாம் வந்து அந்த போக்கிரிகளாக இருக்காங்க நீங்கள் சந்தேகப்படுறீங்களோ எல்லாத்தையுமே சுட்டு கொன்னுங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சுட்டு கொண்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரே ஒரு அதிகாரி அவரோட நாள் குறிப்பில் வந்து சொல்லியிருக்காராம், யாரெல்லாம் இங்கேருந்து பிரிட்டிஷ் பீரியட் முடிச்சுட்டு இங்கேருந்து காலி பண்ணி போனாங்களோ அவங்களாம் ஒரு நாள் குறிப்பு எழுதுவாங்க. நான் இத்தனை புளியை சுட்டேன், இத்தனை மானை சுட்டேன், இத்தனை இது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குறிப்பில் வந்து எழுதியிருக்காராம். அவர் பேர் கூட வந்து போக்கிரி ஒழிப்பில் புகழ்பெற்ற கும்பினி அந்த கிழக்கிந்திய கம்பெனி அதிகாரி வில்லியம்ஸ் ஸ்லீமேன் 6 ஆண்டுகளில் 3266, ஒரு அதிகாரி மட்டுமே வந்து 3266 போக்கிரிகளை வந்து கொன்றிருக்காராம் அப்படின்னு சொல்லி அவர் நாள் குறிப்பில் எழுதியிருக்காராம். அப்போ எத்தனை பேரை கொன்றிருப்பாங்க அப்படின்றதுமே இங்கே சொல்கிறாங்க. அதாவது ஒரு சமூகத்திலேருந்து கொஞ்சம் பேர் மட்டும் பண்ணுறதை வந்து மொத்த சமூகத்தையும் நீங்கள் அழிச்சிருங்க, யார் யாரெல்லாம் உங்கள் கண்ணுக்கு வந்து போக்கிரிகளாக அந்த நாடோடிகளாக தெரிகிறாங்களோ எல்லாத்தையுமே நீங்கள் கொன்றுங்கன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் கொன்று குமிச்சிருக்காங்களாம். இன்னொன்று அவங்க வந்து திருடுறாங்க அப்படின்ற ஒரு காரணத்தை தாண்டி, பட் எல்லா மக்களையும் இல்லையா, கொஞ்சம் பேர் தானே, ஆனாலும் அந்த சமூகத்தையுமே மொத்தமாக பிரிட்டிஷ் கம்பெனி வந்து பார்த்தோன்னே சுடுறதுக்கான ஒரு ஆர்டரை பிறப்பிச்சு எல்லாத்தையுமே வந்து கொன்று குமிச்சிருக்காங்க. அந்த ஒரு படங்களுமே வந்து இங்கே வரைஞ்சிருப்பாங்க. இங்கே பாருங்கள், அந்த படங்களுமே வந்து இந்த வரைஞ்சிருப்பாங்க. இன்னொன்று வந்து அந்த அவங்க யூஸ் பண்ணுற அந்த ஆயுதம், அந்த கர்ச்சீஃபில் ஈய குண்டுன்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, அந்த வந்து ஆயுதம் வந்து இந்த மாதிரி தான் இருக்குமா. ஒரு கர்ச்சீஃப் ஒரு துணிமாக இருக்கும், அது எண்டில் வந்து ஒரு அந்த ஈய குண்டு இருக்குது. இதை வச்சு தான் வந்து அவங்க வந்து கொலை பண்ணி கொள்ளடிச்சிட்டு இருந்தாங்க. அவங்கள தான் வந்து போக்கிரிகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். இவங்க வந்து சுட்டு குமிச்சு எல்லாத்தையுமே கொண்டிருக்காங்க. பட் அதுக்கு வந்து இன்னொரு தகவலுமே சொல்கிறாங்க. என்னன்னா அவங்கள வந்து சுட்டு குமிச்சது வந்து அவங்க பண்ண தப்புக்காக மட்டும் இல்லை, பட் சில பேர் தான் பண்ணாங்க, மொத்த இனத்தையுமே அழிச்சிருக்காங்க. ஆனாலும் அவங்கள சுட்டு கொன்னதுக்கு வந்து இது மட்டுமே ரீசன் இல்லை. என்ன சொல்கிறாங்கன்னா அவங்க வந்து ஒரே இடத்துல இருக்க மாட்டாங்களாம். ஸோ நாடோடிகளை வந்து ஒரு ஒரு இடமா வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கனால அவங்க வந்து இந்த பிரிட்டிஷ் வந்து என்ன ஒரு ஆர்டர் போட்டாலுமே வந்து அவங்க வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்களாம். எப்படி அதையுமே சொல்கிறாங்க. கிழக்கிந்திய கம்பெனியின் தொடக்க காலத்தில் அவர்களின் கணக்கெடுப்புக்கும் வரி விதிப்புக்கும் சட்ட ஒழுங்குக்கும் உட்படாதவர்களாக நாடோடி மக்கள் இருந்தனர். அவங்களோட கணக்கெடுப்புக்கோ வரி விதிப்புக்கோ சட்ட ஒழுங்குக்கோ வந்து இவங்க வந்து ஃபாலோ பண்ணவே மாட்டாங்களாம். நீங்கள் ஒரே இடத்துல இருந்தால் தானே உங்களை கண்ட்ரோல் பண்ணி வரி கேட்க முடியும், கணக்கெடுக்க முடியும், சட்டம் போட்டு அதை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்ல முடியும். இவங்க வந்து ஊர் ஊராக மாறிக்கிட்டே இருக்கனால இந்த சமூகம் வந்து இந்த போக்கிரி அப்படின்ற போற்றப்பட்ட சமூகம் வந்து ஊர் ஊராக மாறிக்கிட்டே இருக்கனால அவங்கள வந்து இந்த மாதிரி ஒரு இவங்களோட வரையறைக்குள்ள வந்து கொண்டே வர முடியலையா. அதனால இந்த மாதிரி ஒரு இந்த குரூப்பில் வந்து சில பேர் இந்த மாதிரி திருடுறாங்க, மக்களை கொலை பண்ணுறாங்க, பார்த்தோன்னே வந்து அந்த கர்ச்சீஃப் வச்சு அட்டாக் பண்ணி பண்ணுறாங்க, கைக்குட்டையை வச்சு அட்டாக் பண்ணி பண்ணுறாங்க, ஒரு சின்ன துணியால் ஈய கொண்டு சுற்றி. ஸோ அந்த மக்கள் மேலே இந்த மாதிரி ஒரு பழி இருக்குது, இதை வச்சு நம்ம மொத்த மக்களுமே அடித்து காலி பண்ணிடலாம். ஏன்னா அவங்கள்ட்ட இருந்து வரி வாங்க முடியல, நம்ம சட்டத்திட்டத்துக்கு உட்பட மாட்டுறாங்க, கணக்கெடுப்புக்கு ஒத்துழைக்க மாட்டுறாங்க, ஒரு ஒரு ஊராக மாறிக்கிட்டே இருக்காங்கன்னு சொல்லி அந்த நாடோடி கும்பல் அந்த போக்கிரிகளாக இருந்த மக்களை வந்து மொத்தமாக கொன்று குமிச்சிருக்காங்க. அவங்க வந்து தப்பு பண்ணதை மட்டும் இல்லை, இதுக்கும் சேர்த்து தான் வந்து மொத்த மக்களே அழிச்சிருக்காங்க. அதுதான் அப்பையிலேருந்து வந்து அந்த போக்கிரின்ற வார்த்தை வந்து நம்ம இப்போ யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த போக்கிரி இன மக்கள் வந்து அழிஞ்ச கதையை தான் வந்து இந்த ஒரு பகுதியில் வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதில் வந்து சில சில விஷயத்தை மட்டும் நான் படித்து காமிக்கிறேன். போக்கிரி. போக்கிரி என்பது ஒரு குறிப்பிட்ட தொழிலை செய்த மக்கள் கூட்டத்தின் பெயர். அவர்கள் எண்ணிக்கையில் எவ்வளவு இருந்தனர் என்பது தெரியவில்லை. ஆனால் எண்ணற்றோர் இருந்தனர். 19ஆம் நூற்றாண்டின் தொடக்க காலத்தில் அவர்கள் அனைவரையும் ஒட்டுமொத்தமாக அழிக்க முடிவெடுத்தது கிழக்கிந்திய கம்பெனி இராணுவம் சொல்லிட்டு மொத்தமாக வந்து முடிவெடுத்திருக்காங்க. எல்லாத்தையுமே கொண்டிருக்காங்க. கண்ணில் படுகிற போக்கிரிகள் எல்லோரையும் அந்த நேரத்தில் அந்த கண்ணில் படுகிற போக்கிரிகள் எல்லோரையும் எந்த நேரத்திலும் சுட்டுக்கொள்ளும் அனுமதியை தனது இராணுவ வீரர்களுக்கு வழங்கியது அன்றைய கம்பெனி நிர்வாகம். இராணுவத்தினரின் துப்பாக்கிகள் போக்கிரிகளை நோக்கி சுடத் தொடங்கின. அடர்ந்த காட்டுப்பகுதியில் தனித்த சாலைகளில் போக்கிரிகளின் கடைசி காலடி மிஞ்சி இருக்கும் வரை தோட்டாக்கள் சீறி பாய்ந்து கொண்டே இருந்தன.
சரிந்து விழும் போக்கிரியின் அலறல் இந்திய நிலப்பரப்பு கவனிப்பாரற்று காற்றில் கரைந்தது. இவ்வளவு பெரிய அழித்தொழிப்பை அவர்கள் மீது நிகழ்த்த காரணம் என்ன? அப்படி அவர்கள் என்னதான் தவறு செய்தார்கள்? இந்த கேள்விக்கு பிரிட்டிஷார் சொன்ன பதிலை முதலில் தெரிந்து கொள்வோம்னு சொல்லிட்டு அப்போ தான் சொல்கிறாங்க, அவங்க வந்து நாடோடிகளாக தெரிவாங்க, கொலைகார கும்பலாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரு வரலாறு சொல்கிறாங்க. போக்கிரிகள் நாடோடிகளாக தெரிந்த கொலைகார கூட்டம் மிக ரகசியமாக தங்களின் வாழ்வை அமைத்து கொண்டவர்கள். சாலைகளில் போகும் பயணிகளை கொல்வதை மட்டுமே தொழிலாக கொண்டவர்கள். சாதாரண கைக்குட்டையை வைத்தே மரண தொழிலை செய்பவர்கள். கைக்குட்டை அல்லது கைத்துணிதான் இவர்களது கொலை கருவி. துணியின் ஒரு முனையில் ஈய குண்டு வைக்கப்பட்டு முடிச்சிடப்பட்டிருக்கும். மற்றொரு முனையில் விரல் இடுக்கில் பிடித்தபடி மொத்த துணியும் உள்ளங்கைக்குள் மறைந்திருக்கும். ஒருவனை கொலை செய்ய தீர்மானித்து விட்டால் கண்ணிமைக்கும் நேரத்தில் கைத்துணியை அவர்களின் கழுத்துக்கு வீசுவார்கள். அது ஒரு சுற்று சுற்றி ஈய குண்டிருக்கும் பகுதி இவர்களின் இன்னொரு கைக்கு வரும். ஒரு இழுவையில் பின்புற மூளைக்கு செல்லும் கழுத்து நரம்பும் முன்புற தொண்டை குழியும் நெறிபட்டு தாக்குதலுக்கு உள்ளானவன் கனப்பொழுதில் சரிந்து விழுவான். கனப்பொழுதில் சரிந்து விழுவான்னு சொல்லிட்டு ஒரு சுற்றி சுற்றி ஒரு இழுப்பாங்களாம். அந்த மூளைக்கு செல்கிற நரம்பும் முன்புற அந்த தொண்டை குழியும் வந்து இருக்கிறுமா, உழுந்துருவானா, ஒன்று அவனை கொன்றுவாங்களாம், அவன்கிட்ட இருந்து கொள்ளையடிச்சிருவாங்களாம். ஸோ நீங்கள் ஈட்டி கத்தியோட போனால் கூட இவங்கெல்லாம் கண்டுபிடிச்சிடலாம். பட் இவங்க கை கர்ச்சீஃபு அந்த மாதிரி தான் இருப்பாங்களா, நார்மலான மக்களாக இருக்கனால இவங்களால கண்டுபிடிக்க முடியும். இந்த காரணத்தை சொல்லி தான் வந்து ராணுவம் வந்து மொத்த சமூகத்தையும் அழிச்சிட்டான். பட் அதுக்கு இன்னொரு காரணமும் சொல்கிறேன், அந்த வரி விதிப்பு, கணக்கெடுப்புக்கு, சட்ட திட்டத்துங்களுக்கு வந்து இவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க அப்படின்னு. இந்திய நிலப்பரப்பெங்கும் வெறி பிடித்த வேட்டை நாயனை கடித்து குதறி கொண்டிருந்த காலனி இராணுவத்துக்கு இந்த மாதிரி இதுதான் வந்து அந்த அவங்கள கொன்று குவிச்சதெல்லாம் வந்து அந்த படமாக வந்து வரைஞ்சிருக்காங்க. அந்த போலீஸார்கள் அந்த கொன்று குமிச்சது. இது படங்களுமே வந்து அவ்வளோ அருமையாக இருக்கும். கோ ராமமூர்த்தி அவரை வந்து வரைஞ்சது. இந்த சட்டம் பெரும் வாய்ப்பை வழங்கியது. போர்க்களமற்ற சமவெளி பகுதியில் கூட மனிதர்களை, அதை இன்னொரு வாட்டி படிச்சிடலாம் கரெக்டாக. இந்திய நிலப்பரப்பெங்கும் வெறிபிடித்த வேட்டை நாயென கடித்து குதறி கொண்டிருந்த காலனி இராணுவத்துக்கு இந்த சட்டம் பெரும் வாய்ப்பை வழங்கியது. போர்க்களமற்ற சமவெளி பகுதியில் கூட மனிதர்களை கண்மூடித்தனமாக சுட்டு பொசுக்கும் உரிமையை அவர்கள் பெற்றனர். போக்கிரி ஒழிப்பில் புகழ்பெற்ற கும்பெனி அதிகாரி வில்லியம் ஸ்லீவ்மேன் 6 ஆண்டுகளில் 3266 போக்கிரிகளை கொல்லப்பட்டதை பற்றி பெருமையோடு பதிவு செய்திருக்கிறார். ஒரு நிமிடம் இந்த எண்ணிக்கையை மீண்டும் நினைத்து பாருங்கள். ஒரே ஒரு அதிகாரி கொடுத்துள்ள விவரம் இது. இது போன்று எத்தனை அதிகாரிகள், எத்தனை ஆண்டுகள், எத்தனை ஆயிரம் துப்பாக்கிகள் தோட்டாக்களை கக்கின, எத்தனை போக்கிரிகள் இந்த நிலமெங்கும் சுட்டுத்தள்ளப்பட்டு மண்ணில் மாய்ந்தனர் சொல்லிட்டு ஒரு அதிகாரியே வந்து 3266 போக்கிரிகளை சுட்டிருக்காருன்னு சொல்லி அவரோட குறிப்பில் எழுதியிருக்காருன்னா அப்போ எத்தனை அதிகாரிகள் எத்தனை பேரை சுட்டிருப்பாங்க, எப்படி இவங்க அழைச்சிருப்பாங்க அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. ஸோ கிழக்கிந்திய கம்பெனியின் தொடக்க காலத்தில் அவர்களின் கணக்கெடுப்புக்கும் வரிவிதிப்புக்கும் சட்ட ஒழுங்குக்கும் உட்படாதவர்களாக நாடோடி மக்கள் இருந்தனர். ஓரிடத்தில் தங்கி நிலையாக வாழ்பவர்களை தங்களது கட்டுக்குள் கொண்டு வருவதும் தங்களது ஆளுகையை ஏக செய்வதும் கிழக்கிந்திய கம்பெனியின் தொடக்க காலத்தில் அவர்களின் கணக்கெடுப்புக்கும் வரி விதிப்புக்கும் சட்ட ஒழுங்குக்கும் உட்படாதவர்களாக நாடோடி மக்கள் இருந்தனர் சொல்லிட்டு இவங்க வந்து இதுக்கெல்லாம் வந்து உட்படவே இல்லை. அதுவுமே ஒரு காரணம் அவங்கள வந்து அழிச்சு கொள்றதுக்கு அப்படின்றாங்க. ஓரிடத்தில் தங்கி நிலையாக வாழ்பவர்களை தங்களது கட்டுக்குள் கொண்டு வருவதும் தங்களது ஆளுகையை ஏற்க செய்வதும் அவர்களிடம் அதிகாரத்தை பேணுவதும் காலனியவாதிகளுக்கு எளிதான நடவடிக்கை. ஆனால் நிலை கொண்ட சமூகமாக அல்லாத நாடோடி சமூகங்களை அவ்வளவு எளிதாக இவ்வரையறைக்குள் கொண்டு வர முடியாது. எனவே தங்களின் நிர்வாக வரைபடத்துக்குள் எளிதில் கொண்டு வர முடியாத மக்கள் கூட்டத்தை அப்புறப்படுத்துவதைத்தான் நிரந்தர தீர்வாக அவர்கள் கருதினன்னு சொல்லிட்டு நம்மளை நிர்வாகத்துக்குள்ளே இவங்களை வந்து கொண்டு வர முடியல, நாடோடிகளாக இருக்காங்க. ஸோ வந்து இவங்களை வந்து அழிச்சு ஒழிக்கிறதா வந்து நமக்கு நல்லது. ஏன்னா இவங்க வந்து வரியும் கட்ட மாட்டுறாங்க, கணக்கெடுப்புக்கு ஒத்துழைக்க மாட்டுறாங்க, சட்டத்திட்டங்களுக்கு வந்து ஒத்துழைக்க மாட்டுறாங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு அப்போ தான் வந்து அவங்கள மொத்தமாக கொண்டிருக்காங்க. நகர்ந்து கொண்டே இருக்கும் தங்களின் இராணுவத்துக்கு இடையூறாக இருப்பவர்களை அழித்தொழிப்பதும் பரந்த சமவெளி பகுதியில் தங்களின் அரசியல் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதும் பிரிட்டிஷாரின் முக்கிய தேவைகளாக இருந்தன. இந்த அதிகார தேவைக்காகத்தான் போக்கிரிகளை பிரிவி கொலைக்காரர்கள் என முத்திரை குத்தினர். கொலையை பரம்பரை தொழிலாக செய்யும் ரகசிய சமூகம் என அடையாளப்படுத்தினர். தனிப்பட்ட மனிதன் செய்யும் குற்றத்தை முன்வைத்து அவனது ஒட்டுமொத்த சமூகத்தையும் இனத்தையும் கூட்டத்தையும் ஒழித்து கட்ட பல்வேறு வடிவங்களில் தாக்குதல்களை கட்டவிழ்த்தனன்னு சொல்லிட்டு இவங்களை மொத்தமாக இது பண்ணணும்னு சொல்லி இவங்க வந்து பிரிவி கொலைகாரர்கள், இவங்க வந்து கொலையை பரம்பரை தொழிலாக செய்கிறவங்க அப்படின்னு சொல்லி ஒரு முத்திரை குத்தி வந்து மொத்தமாக வந்து கொண்டு இருக்காங்க. யாரெல்லாம் வெளிநாட்டு ஆக்கிரமிப்பாளர்களுக்கு எதிராக தங்களது மண்ணை, மக்களை, பண்பாட்டை, நீர்வளத்தை, கானகத்தை காத்துக்கொள்ள போரிட்டார்களோ அவர்களெல்லாம் கொடூரமானவர்கள், கொலைகாரர்கள், பேராசை பிடித்தவர்கள், காட்டு மிராண்டிகள், நாகரிகமற்றவர்கள், அபாயகரமான வகுப்பினர் என்றுதான் ஆக்கிரமிப்பாளர்களால் வர்ணிக்கப்பட்டார்கள். அந்த அர்த்தத்தை தாங்கிய எண்ணற்ற சொற்களை மீண்டும் மீண்டும் பயன்படுத்தி சமூகத்தின் ஆழ்மனதில் பதிய வைத்தார்கள். அச்சொற்களுக்கு பின்னால் பயங்கரமான சமூக சித்திரங்களை தொடர்ந்து உருவாக்கினார்கள். இந்த மதிப்பீடுகளை இந்திய செல்வந்தர்களும் புதிய பணக்காரர்களும் பிரிட்டிஷ் நிர்வாகத்துக்கு ஆதரவாக மாறிக்கொண்டிருந்த சமூக பிரிவினரும் இறுக பற்றி கொண்டனர். அப்படிதான் அது இந்திய சமூகத்தின் பொது புத்தி நிலை கொண்டதுன்னு சொல்லிட்டு ஒரு மக்கள் அழிக்கணும்னா வந்து அந்த மக்களுக்கு பின்னாடி வந்து ஏதாச்சும் ஒரு மக்கள் வந்து இவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே வரல, இவங்களை வந்து எதிர்க்கிறாங்க அப்படின்னா வந்து அந்த மக்களை வந்து பயங்கரவாதிகள் சொல்கிறது, தீவிரவாதிகள் சொல்கிறது, கொலையாளிகள் சொல்கிறது, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பழியை சுற்றி அந்த மாதிரியே வந்து மீதி உள்ள எல்லா மக்களையும் நம்ப வச்சாங்களாம். அதுமாதிரி பிரிட்டிஷ் பீரியடுக்கு வந்து யாரெல்லாம் இந்தியாவில் வந்து சப்போர்ட் பண்ணாங்களோ அவங்களுக்குமே வந்து அந்த மாதிரி ஒரு மைண்டை வந்து உருவாக்கி மொத்தமாக இப்படி தான் அழிச்சாங்க. அந்த வரலாறுமே சொல்கிறாங்க. ஸோ லாஸ்ட்டில் வந்து ஒரு பெருசாக வந்து இந்த பகுதியை சொல்லி முடிக்கிறாங்க. அதையுமே நான் அதை படிச்சே வந்து முடிச்சிடுறேன். போக்கிரி, பொறுக்கி, கேப் மாறி, மொல்ல மாறி என்று நாம் அன்றாடம் பயன்படுத்தும் வசை சொற்களுக்கு பின்னால் நூற்றாண்டுகளாக மனித ரத்தம் உறைந்து கிடக்கிறது. நல்ல சொல் என்று சொற்களை வகைப்படுத்தும் போதே கெட்ட சொல்லையும் நாம் பட்டியலிட்டுக் கொள்கிறோம். அந்த சொல் யாரால் எதற்காக கெட்ட சொல்லாகப்பட்டது, இந்திய மண்ணில் புரையோடி கிடக்கும் சாதியம் பெரும் மக்கள் கூட்டத்தின் அனைத்து அடையாளங்களையும் இழிவானதாக வகைப்படுத்தியது. காலனியம் தனது அதிகார நிலைநிறுத்தலின் பகுதியாக புதிய வகை சொற்களை உருவாக்கியது. நவீன இந்தியா இரண்டையும் ஒரு சேர சுமந்து கொண்டிருக்கிறது. ஒரு சொல் நல்ல சொல்லாக அடையாளப்பட எத்தனையோ காரணங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு வசை சொல் உருவாக ஒரே ஒரு காரணம்தான் இருக்க முடியும். அது சக மனிதனை கீழ்மைப்படுத்தி அவனது சுயமரியாதையை பொதுவெளியில் சுவைத்து பார்க்கும் அதிகார வெறி மட்டுமே. மொழியால் வடிவமைக்கப்பட்ட விஷக்கொடுக்கு தான் வசை சொல்லாக வடிவம் கொள்கிறது. நல்ல சொல்லை பயன்படுத்த ஒரு முறை யோசிக்க தேவையில்லை. ஆனால் ஒரு வசை சொல்லை பயன்படுத்தும் முன்னர் பல முறை யோசியுங்கள். அது தனிநபரையும் குழுக்களையும் மொத்த சமூகத்தையும் கேவலப்படுத்த உருவாக்கப்பட்ட சொல் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அடிமைத்தனத்தின் மிக மோசமான விளைவு அடிமைப்படுத்தியவன் போன பிறகும் அவன் விட்டு சென்ற மிச்சத்தை நமது மூளையில் சுமந்து திரிவதுதான். பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் இந்த மண்ணில் இருந்து கொண்டு போகப்பட்ட வைரக்கற்கள் எத்தனை, சிம்மாசனங்கள் எத்தனை கணக்கு போட்டு தொடர்ந்து உரிமை கோருபவர்கள் அழிக்கப்பட்ட மனித கூட்டங்களை பற்றி பேசுவதே இல்லை. கோகினூர் வைரமும் மகாராஜாக்களின் உறைவாளும் தான் நமது பெருமையா? சொரணையற்ற மனித கூட்டத்தை உருவாக்குவதில் ஆக்கிரமிப்பாளர்கள் அடைந்த வெற்றி நமது மௌனத்தாலும் கோரிக்கையாலும் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. இப்பொழுது போக்கிரி என்ற சொல் ஒரு மீள் நினைவு, அழிக்கப்பட்ட சகோதரனை பற்றி இரத்தத்துக்குள் இருந்து கொப்பளித்து மேலெழும் ஆதி நினைவு. இப்படி நாம் எல்லோரும் சேர்ந்து மீட்டெடுக்கப்பட வேண்டிய எத்தனையோ சொற்கள் இருக்கின்றன. அவை வேறெங்கும் இல்லை, நம் கையருகேதான் இருக்கின்றன. நண்பர்களே, நீங்கள் நடந்து போகும் சாலையில் யாரையாவது பார்த்து போக்கிரி என்று திட்டிக் கொண்டிருப்பதை காதில் கேட்டால் ஒரு நிமிடம் நின்று திரும்பி பாருங்கள். அந்த நபரையோ அந்த தெருவையோ அல்ல, அந்த சொல்லுக்கு பின்னால் இருக்கும் வரலாற்றை, அதில் இருக்கும் மயிர்கூச்செறியும் உண்மை உங்களை கைகூப்பி வணங்க சொல்லும் சொல்லிட்டு அந்த போக்கிரி அப்படின்ற ஒரு வார்த்தைக்கு பின்னாடி ஒரு இனமே அழிக்கப்பட்டிருக்கு. அவங்க வந்து கொலைகாரர்கள், பிறவி கொலைகாரர்கள்னு சொல்லி ஒரு முத்திரை குத்தப்பட்டு ஒரு மக்களே வந்து அழிச்சிருக்காங்க. ஸோ ஒரு சொல்லுக்கு வந்து, ஒரு வசை சொல்லுக்கு வந்து அதுக்கு ஒரு நல்ல சொல்லுக்கு வந்து பெருசாக ஒரு வரலாறு வந்து நம்ம பார்க்க தேவையில்ல. ஆனால் ஒரு வசை சொல்லுக்கு பின்னாடி நிறைய வரலாறுகள் இருக்குது. அதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். யாரையாச்சும் திட்டும் போது அதுக்கு பின்னாடி உள்ள வரலாறோ, அதுக்காக எவ்வளோ மக்கள் கொல்லப்பட்டாங்கன்ற வரலாறு நீங்கள் யோசிச்சு பாருங்கன்றதை வந்து இந்த பகுதியில் சொல்கிறாங்க. அசால்ட்டாக அந்த போக்கிரின்ற வார்த்தைக்கு பின்னாடி இவ்வளோ ஒளிஞ்சிருக்குன்றதை வந்து இந்த பகுதி மூலமாக வந்து எனக்கே தெரிய வருது. ஸோ நீங்களுமே நிறையா வாசிங்க, இந்த புத்தகத்தை வந்து வாசிங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தவங்களுக்கு சொல்கிறபடியாகவும் இருக்கும். நன்றி.